வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் தயாரிப்பாளர் உறவுக்கு சிவாஜியும் முக்தா சீனிவாசனும் ஒரு உதாரணம். சம்பளத்தில் எப்போதுமே கராராக இருக்க மாட்டார் சிவாஜி. அதே சமயம் படம் வெளியாக நன்றாக ஓடியதும் அவருக்கு கூடுதல் தொகை கொடுக்கச் சென்றார் முக்தா சீனிவாசன். நிறைகுடம் படத்துக்காக நடந்த இந்த சம்பவத்தை மறக்கவே முடியாது. முக்தா பிலிம் தயாரிப்பில் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் இயக்குனர் மகேந்திரனின் கதை எழுத, நடிகர் சோ திரைக்கதை வசனம் எழுத, சிவாஜியும் வாணீஸ்வரியும் நடித்து வெளியானது நிறைகுடம் திரைப்படம். எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸான இந்த படம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகின்றது. இந்த படத்தின் இசையமைப்பாளர் வி குமார். அப்போதெல்லாம் சிவாஜி படம் என்றாலே சிவாஜிக்கு தனி பாடல், சோலோ பாடல் இருக்கிறதா என்று விநியோகஸ்தர்கள் கேட்பார்கள். நிறைகுடம் படத்தின் போதும் கேட்டார்கள். அதற்காகவே விளக்கே நீ கொண்ட ஒளிதானே பாடல் உருவானது. அருணோதயம் உள்ளிட்ட பல பாடல்களும் அப்படித்தான் உருவானது. நிறைகுடம் படத்துக்கு சிவாஜி சாருக்கு குறைவான சம்பளமே தரப்பட்டது. முக்தா பிலிம்ஸ் கம்பெனியில் நடிகர் திலகம் நடிக்கும் முதல் படம் இது. நீ கொடுக்கறத கொடு சீனு, படம் நல்லா வரணும், நல்லா சம்பாதிக்கணும் என்று சிவாஜி சார் ஒப்புக்கொண்டார். முக்தா சீனிவாசனை சிவாஜிக்கு நிறைய பிடிக்கும். பட வேலைகள் ஆரம்பித்தன. ஜாலியாக ஆரம்பித்து சீரியஸாக போகின்ற கதை. SIVAJI medical college student, ophthalmologist மாணவன், கண் மருத்துவ படிப்பு. இடைவேளைக்கு பிறகு ஒரு காட்சியில் கண் நோய் பற்றியும் அதில் உள்ள பாகங்கள் பற்றியும் டயலாக் சோ எழுதி அதை டாக்டர் ஜெகதீசன் என்பவரிடம் கேட்டு விளக்கமாக எழுதி வாங்கி சிவாஜி சாரிடம் கொடுக்கப்பட்டது. முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் பேசுகின்ற வசனம் அது. அந்த ஜெகதீசனை வர சொல்லுங்கப்பா என்றார் நடிகர் திலகம். அவரும் வந்தார். நான் பேசி காட்டுறேன், சரியா இருக்கான்னு சொல்லுங்க என்று சொல்லி இங்கிலீஷ் டயலாக்கை பேசி காட்டினார் சிவாஜி. அந்த டாக்டர் மிரண்டு போய்விட்டார். என்னை விட பிரமாதமா இங்கிலீஷ் பேசுறீங்க சார் என்று பாராட்டினார். அதன் பிறகுதான் நடிக்கவே ஒப்புக்கொண்டார் நடிகர் திலகம். தப்பாயிடக்கூடாது பாரு, அதான் என்றார் சிவாஜி. அதுதான் சிவாஜி. படம் வெளியானது. எல்லோருக்கும் பிடித்த படமாக அமைந்தது. பத்திரிகைகளும் பாராட்டின. ஐந்தாறு வாரங்கள் கழித்து முக்தா சீனிவாசன் நடிகர் திலகத்தின் வீட்டுக்கு சென்று ஒரு கவரை கொடுத்தார். அந்த கவரில் ஒரு பேப்பர் இருந்தது. அதில் படத்துக்கான பட்ஜெட், செய்த செலவுகள், விற்ற தொகை, கிடைத்த லாபம் என முழு விவரங்களும் முக்தா சீனிவாசன் எழுதியிருந்தார். பரவாயில்லையே சீனு, நல்ல லாபம்தான் கிடைச்சிருக்கு, எனக்கு சந்தோஷம்டா என்று மனதார பாராட்டினார். உடனே முக்தா சீனிவாசன் இன்னொரு கவரை எடுத்து நீட்டினார். இது என்னப்பா என்றார் நடிகர் திலகம். வாங்கி பார்த்தார். அதில் பணம், கட்டுக்கட்டாக பணம்.
இன்னைய தேதிக்கு உங்க சம்பளம் இதுதானே, ஆனா நான் அது உங்களுக்கு தரலையே, படம் நல்லா போகுது, அதனால மீதி தொகையை தருகிறேன் என்று முக்தா சீனிவாசன் சொன்னார். ஒரு நிமிடம் முக்தா சீனிவாசனை பார்த்து கொண்டிருந்தார் நடிகர் திலகம். அவரின் தோளை தட்டி கொடுத்தார். உன் நல்ல குணத்துக்கு தான் இந்த படம் பண்ணுனேன், இன்னமும் பண்ணுவேன், இதை லாபமா வச்சுக்கோ சீனு என்று பணத்தை திருப்பி கொடுத்தார். ஆனால் முக்தா சீனிவாசன் பணத்தை வாங்கியே தீர வேண்டும் என்று சிவாஜியிடம் உறுதியாக வலியுறுத்தினார். என்னடா சீனு இப்படி பண்ற? சரி வாங்கிக்கிறேன் கொடு, ஆனா ஒண்ணு, அடுத்தாப்புல நாம பண்ண போற படத்துக்கு இதை அட்வான்ஸா வச்சுக்கிறேன்டா என்று சொன்னார் சிவாஜி சார். முக்தா சீனிவாசன் நெகிழ்ந்து போனார். சிவாஜி சாரின் கரங்களை இறுக பற்றி கொண்டார். அந்த காலத்தில் ஒரு நடிகருக்கும் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்குமான உறவு எப்படி இருந்திருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறெந்த உதாரணத்தை சொல்ல முடியும்? திரையுலகை பொறுத்தவரை கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் இது பத்தவில்லையே என்றும் கேட்கும் நடிகர்களைத்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் பிடிவாதமாக சம்பளத்தை கொடுத்தும் அதை வேண்டாம் என்று சொன்ன நடிகர் திலகத்தின் பண்பை என்னவென்று சொல்வது?